தூத்துக்குடியில் கேன்சர் விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாம் அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி பாளையங்கோட்டை சாலையில் மகளிர் பூங்கா செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பூங்காவில் இன்று கேன்சர் விழிப்புணர்வு பரிசோதனை முகாமை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். விழாவில் மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன் முன்னிலை வகித்தார். நிகழ்வில் சுகாதார அலுவலர்கள் ஸ்டாலின் பாக்கியநாதன், ராஜபாண்டி உட்பட மாநகராட்சி அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய மகளிர் பூங்கால புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் இலவச பரிசோதனை முகாமிற்கு தலைமையேற்று இங்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நமது மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நமக்காக வந்து நெல்லை கேன்சர் கேர் சென்டரை இங்கே கொண்டு வந்து அவர்களுடன் வந்து இந்த ப்ரோக்ராமை நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ரோட்டரி கிளப் ஆஃப் தூத்துக்குடி அதனுடைய பிரசிடென்ட் பின்டோ வில்லவராயர் அவர்களுக்கும், செக்ரட்டரி மகாலிங்கம் மற்றும் அதனுடைய மூத்த நிர்வாகி ஜோ பிரகாஷ் அவர்கள் மற்றும் அதனுடைய உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இங்கே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் மண்டல தலைவர் அவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள், திரளாக கலந்து கொண்டிருக்கும் பொதுமக்கள் மற்றும் இங்கே வந்து நம்மை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கும் நம்மளுடைய ஊடகத்துறையினர் அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்கிறேன்.
நாங்கள் உள்ளே வந்து நீங்கள் ப்ரைவேட் ஸ்க்ரீனிங் தான் உள்ளே வந்து நீங்கள் செக் பண்ணும்போது மாதம் மாதம் உங்கள் மார்பகத்தை நீங்கள் எப்படி செக் பண்ணணும், ஸ்க்ரீன் பண்ணுங்கிறத சொல்லுவோம். கர்ப்பப்பையில் பெண்களுக்கான பாப்சிமியர் கர்ப்பவாய் பரிசோதனை டெஸ்ட் எடுப்போம், வயாவழி பார்ப்போம். இது பார்க்கறதுனால ப்ரிவென்ஷன், ஏர்லி டிடெக்ஷன், ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சா 100% குணப்படுத்த முடியும். கேன்சர்னா கேன்சர் மட்டுமே நாங்கள் பார்க்கறது கிடையாது. ஆறாத புண்ணு, கர்ப்பப்பையில் புண்ணு இருக்குது, வீக்கம் இருக்குது, செர்விசைட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம பார்ப்போம். ஏன் இதையும் பார்க்குறோம் அப்படின்னா இது நாள்பட இருந்தால் அதுவும் கேன்சராக மாறிடக்கூடாதுங்கிறதுக்கு தான். எங்கள் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்னா பாளையங்கோட்டை ஜிஹெச் பக்கத்தில், கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் உதவ உள்ளங்கள்ங்கிற சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக நெல்லை கேன்சர் கேர் சென்டர் இருக்குது. இங்கே கேம்ப்ல ஃப்ரீயாக பார்க்குறோம். இதுக்கடுத்து ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னா எங்கள் சென்டரில் வச்சு நாங்கள் அடுத்த ஸ்க்ரீனிங்கும் ஃப்ரீ, பயாப்சியோ கால்போஸ்கோப்பியோ ஃப்ரீயாக தான் பார்ப்போம். அடுத்து இதை தொடர்ந்து எங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து செங்குளத்தில், நாங்குநேரி பைபாஸ் செங்குளத்தில் நெல்லை கேன்சர் ஹாஸ்பிட்டலுங்கிறது இந்த அக்டோபர் 2 ஓப்பன் பண்ண போகிறோம். அதனால கேன்சரை தொடர்ந்து ஏதாவது சந்தேகங்களோ இல்லை கேன்சர் பேஷண்ட் யாராவது இருக்காங்க, அவங்களுக்கு ஹீமோவோ ரேடியேஷனோ பேலியேட்டிவ் ஏதாவது ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுன்னா தாராளமாக இங்கே அணுகிக்கலாம்.
என்னுடைய சார்பாக இந்த நிகழ்வை சிறப்புற ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நேற்றும் வந்து புற்றுநோய் தொடர்பான ஸ்கிரீனிங் அந்த பரிசோதனை முகாம்கள் நடைபெற்றுள்ளன, இன்றும் நடைபெற இருக்கின்றன. இந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், புற்றுநோய் வந்து குறிப்பாக மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் என்பது பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு ஏற்படுவதற்கான அது வாய்ப்புகள் இருக்கின்ற சூழ்நிலை, அது பரிசோதனை மிக தொடக்க காலத்திலேயே பரிசோதனை செய்து கண்டறிந்தால் அதை மிக எளிதாக சரி செய்து விடலாம். ஒருவேளை இந்த புற்றுநோய் என்பது ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4ன்னு 4 விதமான நிலைகள் இருக்கின்றன. இந்த 4 நிலைகளில் முதல் 2 நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோயை வந்து நம்மால் ட்ரீட் பண்ணி எளிமையாக அதிலிருந்து விடுபட்டு விட முடியும். அதுக்கு பிறகு மூன்றாவது மற்றும் நான்காவது நிலை, மூன்றாவது நிலைக்கு போகிற பொழுதே அது வந்து எந்த திசுவில் வந்து அந்த புற்றுநோய் வந்திருக்கிறதோ அதை விட்டு வெளியில பரவ ஆரம்பிச்சிடும். நான்காவது நிலை என்பது வெளியில வந்து வேறு வேறு உறுப்புகளுக்கெல்லாம் பரவிடும். குறிப்பாக இப்பொழுது கர்ப்பப்பை வாய் புற்றுநோயோ அல்லது மார்பக புற்றுநோயோ என்பது நமது அந்த உறுப்பை மட்டும் பாதிக்காமல் உள் உறுப்புகளான பிரெயின், மூளை வரை வந்து அது பரவி அதை வந்து பாதிப்பை ஏற்படுத்திவிடும். மல்டி ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லக்கூடிய கல்லீரல், மண்ணீரல், இரைப்பை, சிறுநீரகம் எல்லாத்தையும் வந்து பாதித்து இறுதியில் வந்து நம்மளுக்கு வந்து மிக துயரமான ஒரு முடிவை வந்து ஏற்படுத்திவிடும். எனவே மார்பகத்தில் தான் புற்றுநோய் வருகிறது அல்லது கர்ப்பப்பை புற்றுநோய் என்று மிக சாதாரணமாக இருந்துவிடக்கூடாது. இதனுடைய பரவல் வந்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய நிணநீர்னு சொல்லக்கூடிய அந்த நீர் வழியாக உடலில் அனைத்து பகுதிகளுக்கும் பரவி பிற உறுப்புகளை செயலிழக்குவதற்கான சூழலை ஏற்படுத்திவிடும். இது வந்து நாலாவது ஸ்டேஜ் நடக்கிற பொழுது. இப்போ நாம் வந்து மூணாவது ஸ்டேஜில் அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திசுக்களுக்கு பரவி இருக்கிற நிலை வரையும் ஓரளவு ட்ரீட்மெண்ட் வந்து இருக்குது. நான்காவது நிலைக்கு போகிற பொழுது கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப கடினமாயிடும். எனவே இதை எல்லாத்தையும் வந்து ஆரம்பத்திலேயே ஸ்க்ரீன் பண்ணி கண்டுபிடிக்கிற பொழுது முதல் நிலையிலேயோ அல்லது இரண்டாம் நிலையிலேயோ நம்ம முதல் நிலையிலேயே கண்டுபிடிச்சிடுறது வந்து மிக மிக வந்து எளிமையான ஒரு சிகிச்சை முறையில் அதை வந்து நம்மளால் கட்டுப்படுத்தி விட முடியும். எனவே எந்த விதமான உயிரையே எடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த சிக்கலை வந்து தீர்ப்பதற்கு ஒரு எளிமையான பரிசோதனை அந்த 35லேருந்து 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் இதை செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். பல்வேறு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் காரணமாகவும் பல்வேறு வாழ்க்கை முறை மாற்றங்களின் காரணமாகவும் இந்த நோய் ஏற்படுகிறது. வேறு எந்த விதமான ஒரு அதில் அதை வந்து அந்த நோய் ஏன் ஏற்பட்டது என்ற ஒரு சூழ்நிலையில் மற்றும் அதை எதிர்கொள்ளக்கூடிய நோயாளிகள் எல்லாம் வந்து பார்க்குற பொழுது ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க இன்னும் அதை விட சிரமப்படுவாங்க.
அவங்களுக்கு ஐஃபோனு
கீமோதெரப்பி மற்றும் ரேடியோ தெரப்பி எடுக்கக்கூடிய அந்த நோயாளிகளோட துன்பம் என்பது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா நபர்களுக்கும் கூட அதை புரிஞ்சிக்க முடியும்.
போகும், ஆனால் கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
திடீரென்று ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது மிக அதிக செலவும் மிக அதிக உடலியல் துன்பமும் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் இதை கண்டுபிடிச்சிடணும்.
அதுக்காக தான் ஜூம் பண்ணாமல் வச்சுருக்கேன்.
ஒருவேளை வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய்க்கான அறிகுறிகள் எதுவும் இருந்தால் அதை வந்து பரிசோதனை முறையில் உறுதிப்படுத்துவதற்கு நிறைய பரிசோதனைகள் இருக்கின்றன. ஒரே ஒரு பரிசோதனைகளை செஞ்சிட மாட்டாங்க. 2-3 நிலையில பரிசோதனை செய்து அதை உறுதிப்படுத்துறதுக்கு பிறகு அதான் நம்ம வந்து அதை பற்றி யோசிக்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து எது சின்ன தகவல் தெரியுது, ஏதோ ரெண்டாவது பரிசோதனை பண்றாங்க, மூணாவது பரிசோதனை பண்றாங்க, அதனால நம்மளுக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்குமோன்னு கேட்டுட்டு அதை தவிர்த்துட்டு பயந்து இதாகிடக்கூடாது. ஸோ எல்லாரும் வந்து தொடர்ந்து அந்த பரிசோதனையுடைய முடிவுகள் வர்ற வரையும் கவனமாக இருந்து அதை முழுமையாக வந்து அந்த மருத்துவரினுடைய ஆலோசனையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வை வந்து நமது தூத்துக்குடி மாநகராட்சியில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ரோட்டரி கிளப்பிற்கும் அவர்களை சார்ந்த நெல்லை கேன்சர் கேர் சென்டர் மருத்துவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து பொதுமக்களும் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது நிச்சயமா பரிசோதனை என்பது நம்ம செய்து கொண்டே ஆக வேண்டும் பெண்கள். ஏன்னா கலெக்டர் சார் பேசுன போல ஸ்டேஜ் 1ல 2ல கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஈஸியாக க்யூர் பண்ணிட முடியும். கேன்சர்லேயே வந்து க்யூர் பண்ணக்கூடியது, க்யூர் பண்ண முடியாததுன்னு ஒரு வகையறா இருக்கு இல்லையா? அதனால தொடக்கத்திலே கண்டுபிடிச்சிட்டோன்னா க்யூர் பண்ண முடியும். அதனால எப்போவுமே வந்து நம்ம உங்களுக்கு தெரியும், அந்த அப்நார்மலிட்டி தெரியும், என்ன திடீர்னு இந்த இடத்துல வலிக்குது, என்ன நமக்கு திடீர்னு ஸ்டெப்ஸ் ஏற முடியல, என்னால் நம்ம ஒரு மாதிரி எடை குறைஞ்சிட்டே போகிறோம், என்ன சாப்பிட, என்ன ஒரு அப்நார்மலிட்டி நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலே உடனே ஆஸ்பத்திரிக்கு போங்க, செக் பண்ணிக்கோங்க. குறிப்பாக பெண்கள் வந்து நம்முடைய எப்போவுமே வீட்டுக்காரங்க எல்லாம் சாப்பிட்ட அப்புறம் என்ன மிச்சம் இருக்கோ அது மட்டும் தான் சாப்பிடுவோம், அப்படி தானே? பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டேன், பேரனுக்கு கொடுத்துட்டேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு போதும், இந்த சோறு ரசமும் போதும், அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு நிச்சயமாக நோய் எதிர்ப்பு சக்தி வேணும். பாடியில் நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் எந்த வியாதியும் அண்டாது நமக்கு. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள சத்தான அதை பால் சாப்பிட 40 வயசு ஆனப்புறம் தான் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும். பால் சாப்பிடணும், முட்டை சாப்பிடணும், அந்த மாதுளம்பழம், நெல்லிக்காய், பேரிச்சம்பழம், இந்த மாதிரி சத்தான ஆகாரங்கள் எடுத்துக்கணும். நம்ம வெறுமனே எனக்கு போதும் இந்த ரசம் ஒரு அப்பளம் போதும், அப்படிதானே? இல்லை ரசம் உப்பு போதும், இல்லை வெறும் சாதமும் உப்புமே போதும், உண்மைதானே? வெறும் வெங்காயத்தை கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே அந்த ஒரு இதுலேயே நம்ம இருக்கோம். அதுதான் தேவாமிர்தம்னு சொல்லக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் நிச்சயமாக நமக்கு எதிர்ப்பு சக்தி உடம்புல குறைஞ்சி வைங்களேன், எல்லா வியாதியும் சீசனாக ஃபீவர் வந்தால் நமக்கு தான் மொதல் வரும், இல்லை டெங்கு பரவுதா நமக்கு தான் மொதல் டெங்கு வரும், மலேரியாவா நமக்கு தான் முதல்ல மலேரியா வரும். அப்புறம் அப்படி மாதிரி கேன்சர் வருது அப்படின்னா கேன்சர் செல்ஸ்ன்றது எல்லா பாடியிலையும் இருக்குது, அது வந்து சப்மிசிவாக இருக்கும். எப்போ நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையுதோ அது வளர ஆரம்பிக்கும். அதுவும் மெயினாக இந்த பிரெஸ்ட்டு, அதான் மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோயெல்லாம் ஈஸியாக கர்ப்பப்பை எடுத்துட்டோன்னா வேற எங்கேயும் பரவாது, மார்பை எடுத்துட்டோன்னா வேற எங்கேயும் பரவாது. அந்த ஜெனட்டில் ஆர்கன்ஸ் எல்லாம் அப்படிதான் அந்த மாதிரி இருக்கும். அதனால நிச்சயமாக க்யூர் பண்ணக்கூடியது. என்ன பண்ணுறாங்க நிறைய பேர், எனக்கு இப்படி ஆயிட்டு சரி பரவாயில்ல நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்ட்டு உட்காந்துடுறாங்க. 2 வருஷம், 1 வருஷம் 2 வருஷம் கழிச்சு ரொம்ப நமக்கு வந்து அந்த வியாதியோட கொடுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். பெயின் வந்து எதாலையும் க்யூர் பண்ண முடியாது, அவ்வளோ ஒரு பெயின் இருக்கும். அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு போனலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அப்படி லேடிஸே நான் பார்த்துருக்கேன். அதனால் கண்டிப்பாக நமக்கு மருத்துவத்தில் இந்த மருத்துவத்துறையில் அவ்வளோ தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. எவ்வளோ நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும், க்யூர் பண்ண முடியும், சரி பண்ண முடியும். அந்த நம்முடைய வியாதியினுடைய கொடுமையிலேருந்து, அந்த வலியிலிருந்து, அந்த துன்பத்திலேருந்து நம்மளை குறைத்து கொள்ள முடியும், அந்த வலியெல்லாம் குறைத்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதனால நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு ஸ்க்ரீன் பண்ணுங்க. அதில் வந்து டவுட்டு, நீங்கள் இன்னும் ஃபர்தர் செக்கப் பண்ணணும்னா செக்கப் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பார்த்துட்டு அப்பா பண்ணிட்டேன்னு ஓடிடாதீங்க. ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க சில காரியம் இன்னும் உங்களுக்கு சில செக்கப் பண்ண வேண்டி இருக்குமா அப்படின்னா அதை பண்ணுங்க. பண்ணிட்டு நம்ம முன்னுக்கூட்டியே கண்டுபிடிச்சி க்யூர் பண்ணிக்கலாம். அதனால இப்போ வந்து நமக்கெல்லாம் மருத்துவத்துறையில் ஏற்பட்ட முன்னேற்றத்தினால நம்முடைய ஆயுசு நாட்கள்லாம் நீட்டித்து கொடுக்கப்பட்டிருக்கு, அப்படிதானே? இப்போல்லாம் நாங்கள் யாரையாவது இறந்துட்டாங்களா எத்தனை வயசுமா அப்படின்னா 60ன்னா 60 தானே ஆகுது, 70வது ஆகணுமே, 75வது ஆகணும்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய ஆயுசு காலம் இந்த மருத்துவத்துறை வளர்ச்சினால நீட்டிக்கப்பட்டுள்ளது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால எல்லாம் நம்ம தீர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி சுகர், பெண்கள் சுகர் வந்தால் வாக்கிங் போகிறதும் இல்லை, மருந்து எடுக்கிறதும் இல்லை. மருந்து எடுக்காம கடைசியில் 58 வயசுல இறந்து போயிடுறாங்க. அது இறக்கக்கூடிய வயசே இல்லை. அதனால எந்த வியாதினாலும் பெண்கள் உங்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க தான் அந்த குடும்பத்தினுடைய ஆங்கர் மாதிரி, அப்படி நங்கூரம். உங்களை சுற்றி தான் உறவுகளும் பணிகளும் எல்லாமே அமையும். அதனால பெண்கள் நிச்சயமா நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த நிகழ்வை பெண்களுக்காக ஏற்பாடு செய்த மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சிக்கும் ரோட்டரி கிளப் ஆஃப் தூத்துக்குடிக்கும், அதுபோல கேன்சர் கேர் சென்டர் நெல்லை கேன்சர் கேர் சென்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி கூறிக்கொள்ளி, இது மட்டுமல்ல, எங்கனாலும் நீங்க போற ஆஸ்பத்திரினாலும் உங்களை பரிசோதனை செய்து 35 வயசுக்கு மேற்பட்டவங்க இல்லை 40 வயசுக்கு மேற்பட்டது நம்ம நிச்சயமா ஆண்டுக்கு ஒரு முறை நம்மை நாமே பரிசோதித்து இந்த வியாதியினுடைய கொடுமையிலிருந்து நம்மை மீட்டெடுப்போம், நம் குடும்பத்தை மீட்டெடுப்போம் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.